ஒரு அழகான கிராமத்தில் ஆர்வம் நிறைந்த குட்டி பையன் விஷ்ணு இருந்தான். புதிய விஷயம், புதிய அதிசயம் எல்லாம் தெரிஞ்சாதான் விஷ்ணுவுக்கு சந்தோஷம். ஒரு நாள் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது தரையில் மினுமினுப்பா ஒளிர்ற ஒரு மாயக்கல் கிடைத்தது. ஆவ், அந்த கல்லை தொடணுமே! ஷ்! அந்த கல் பேச ஆரம்பிச்சது. என்னை பயன்படுத்தி நீ எதை வேண்டுமானாலும் உருவாக்கலாம், ஆனால் நல்ல வேலைகளுக்காக மட்டும் என்று சொன்னது. குஷியில் குதிச்ச விஷ்ணு, சூப்பர், இதை நானும் நல்லது செய்யவே பயன்படுத்துறேன் என்று உறுதி செய்தான். முதல்ல விஷ்ணு சின்ன பொம்மை ரோபோவை கல்லாலேயே உருவாக்கி விளையாடினான். பிறகு நிறைய பலூன்கள், பறக்கும் காகித விமானங்கள், அவனை சுற்றி மாயாஜாலமே நிலை நிற்க ஆரம்பிச்சது. அங்க ரெண்டு நண்பர்கள் அழுது கொண்டிருந்தது விஷ்ணு பார்த்தான். ஒருவனுக்கு புதிய பேக் இல்லை, இன்னொருவனுக்கு சாப்பிட ஏதுமில்லை. விஷ்ணு நினைத்தான், அவர்களுக்கு உதவலாமே. அவன் மாயக்கல்லை வைத்து ஒரு நல்ல ஸ்கூல் பேக்கும் சூடான உணவும் உருவாக்கினான். அதை பெற்றுக்கொண்ட குழந்தைகள் சந்தோஷத்தில் மலர்ந்தாங்க. அடுத்த நாள் கிராமத்தில் ஒரு பெரிய பிரச்சனை. தண்ணீர் இல்லாம எல்லோரும் மிகவும் கவலையில் இருந்தனர். விஷ்ணு என்ன பண்றது என்று யோசித்தான். அவன் மாயக்கல்லை தூக்கி, என் கிராமத்துக்கு மழை வேண்டும் என்று மனசார கேட்டான். ஒளி வெடித்து மெதுவா மேகங்கள் செருகிக் கொண்டு மழை பொழிய ஆரம்பிச்சது. கிராமம் மகிழ்ச்சியில் ஆடியது. எல்லோரும் நன்றி விஷ்ணு என்று பாராட்டினார்கள். மாயக்கல் இறுதியில் மெதுவாக பேசினது. விஷ்ணு, நீ மாயத்தை நல்லதிற்கா பயன்படுத்தினாய். உன் மனசுதான் உண்மையான மந்திரம். அந்த கல் பின்னாலே மாற்றி ஒளியாகி மறைந்து போனது. விஷ்ணு புன்னகையுடன் சொன்னான், நான் எப்போதும் நல்லது செய்ய போறேன். அதுதான் பெரிய மாயாஜாலம். வீடியோ லைக் அண்ட் subscribe செய்துவிட்டு போங்க. உங்களுக்கும் ஒரு மாயாஜால கல் கிடைக்கட்டும்.